எந்த மனிதன் எப்போ வந்து ஆவிக்குரிய அசதியில இருக்கிறான், எப்போ வந்து நல்ல கிளியரா தேவனுடைய வார்த்தையை பின்பற்றி போய் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் தேவனுக்கும் தவிர பெரும்பாலும் யாரும் தெரிஞ்சு கொள்ள முடியாது. இதனால எல்லா ஆவிக்குரிய மனிதர்களும் எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் தேவ ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து விடுவார்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, அவர்கள் கீழ்ப்படியாமல் தேவனுக்கு முரட்டாட்டம் பண்ணுகிற ஏதாவது ஒரு நிலை கூட இருக்கலாம். ராஜா தாவீதுனுடைய வாழ்க்கையில உதாரணத்தை கூட நீங்கள் பார்க்கலாம். அதாவது இஸ்ரவேலர்களை தொகையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஏன்னா திடீர்னு ராஜாவுக்கு என்ன ஆயிடுச்சு, இவங்களை வந்து எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்குது, பிசாசு அவனை ஏவி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ராஜா வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, பிசாசுக்கு இடம் கொடுக்கிற அளவிற்கு அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கொஞ்சம் சீர்குலைந்து போன நேரமாக அது இருந்திருக்கிறது. அப்போ இவர்கள் பண்ணி அவங்கள வகையிடணும்னு சொல்லிட்டு எல்லோரும் எடுத்து சொன்னாலும் கூட அவர் கேட்கல. அப்போ இப்படிப்பட்ட நல்ல ஆவிக்குரிய மனிதன் தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் சறுக்குதல்கள் இருந்ததை நீங்கள் பார்க்க முடியும்.